உலகளாவில் தலைமை வகிக்கும் இந்தியா என ஐநா சபை பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரெஸ் மனம் திறந்து பாராட்டு. இந்தியா இதுவரை மொத்தம் 2.50 கோடி கொரோனா தடுப்பு மருந்துகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பியுள்ளது. ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா மற்றும் பசிபிக் தீவு நாடுகளுக்கும் கொரோனா தடுப்பு மருந்துகள் அனுப்பப்படுகின்றன. ஏற்கனவே தடுப்பு மருந்துகளை பெற்ற இலங்கை மேலும் 1 கோடி தடுப்பூசி மருந்துகளை கேட்டுள்ளது. இந்நிலையில் ஐநா சபை பொதுச் செயலாளர் ஆண்டனியோ சென்ற பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அதில் அவர் இந்திய வெளியுறவு மந்திரி எஸ் ஜெய்சங்கர் ஐநா அமைதி படையினருக்கு 2 லட்சம் தடுப்பூசிகள் வழங்குவதாக அறிவித்ததற்கு தனிப்பட்ட முறையில் நன்றி தெரிவித்துள்ளார் என கூறியுள்ளார். மேலும் கொரோனா வைரஸ் பதிலளிப்பு நடவடிக்கையில் இந்தியா உலகளாவில் முன்னோடியாக இருந்துள்ளது எனவும் பாராட்டு தெரிவித்துள்ளார். 50க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு முக்கியமான மருந்துகள், கண்டறியும் கருவிகள், வென்டிலேட்டர்கள், சுய பாதுகாப்பு கருவிகள் வழங்கி கொரோனா தொற்றுநோய் பரவல் தடுப்பு முயற்சிகள் இந்தியா உலகளாவில் தலைமை வகித்துள்ளது. உலக சுகாதார நிறுவனம் தற்போது அங்கீகரித்துள்ள 2 தடுப்பூசிகளில் ஒன்றை உருவாக்கி உற்பத்தி செய்வதில் இந்தியா மேற்கொண்ட முயற்சிகள் உலகளாவிய தடுப்பூசி சந்தையில் மிகவும் தேவையான விநியோகத்தை கொண்டு வந்துள்ளது என்றார். மேலும் தடுப்பூசி கிடைக்கச் செய்வதில் சமமான அணுகலை உறுதி செய்வதற்காக உலகளாவிய கோவாக்ஸ் வசதியை ஆதரிப்பதற்கும் பலப்படுத்துவதற்கும் இந்தியா தொடர்ந்து வரும் முயற்சிகளை நான் பாராட்டுகிறேன் என்று கூறியுள்ளார்.